கத்தோலிக்க இறையியலாளர்களின் தந்தை என போற்றப்படுபவர். ஆயர், மறைவல்லுனர். பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்படும் கடவுளும் கிறிஸ்தவர்களின் கடவுளும் ஒன்றே என்பதை அழுத்தமாக பதிவு செய்தவர். தன்னுடைய எழுத்துக்களால் திரு அவையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித ஐரேனியஸ். ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித ஐரேனியஸ்? கத்தோலிக்க இறையியலாளர்களின் தந்தை என அழைக்கப்படும் ஐரேனியஸ் இரண்டாம் நூற்றாண்டின் முதல் பாதியில் பிறந்தவர். இவர் பிறந்த ஆண்டு மற்றும் நாள் குறித்த விவாதங்கள் இன்னும் தொடர்கின்றது. இருந்தாலும் ஏறக்குறைய கிபி நூற்றி இருபது அல்லது நூற்றி நாற்பதாம் ஆண்டு பிறந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. நற்செய்தியாளர் புனித யோவானுடைய சீடரான புனித போலிகார்ப்பின் சொந்த ஊராகிய சிறிய ஆசியாவில் உள்ள சிமர்னாவில் ஐரேனியஸ் பிறந்தார். கிரேக்கரான இவர் கத்தோலிக்க கிறிஸ்தவ பெற்றோரின் மகன். ஆயராக ரோமை பேரரசனான மார்க்குஸ் அவுரேலியஸ் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கொலைவெறி தாண்டவமாடிய காலத்தில் ஐரேனியஸ் லுக்குனம் பகுதியில் குருவாக இருந்தார். இப்பகுதி தற்போது பிரான்சின் லயன்ஸ் என அழைக்கப்படுகிறது. மறைக்கலகத்தின் கொடூர முகத்திற்கு தங்களுடைய நம்பிக்கையை இழக்காத பல அருட்பணியாளர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். எனவே சிறைப்பட்ட சில குருக்கள் இங்குள்ள நிலைமையை திருத்தந்தையிடம் விளக்க ஐரேனியஸை கிபி நூற்றி எழுபத்தி ஏழில் ரோமைக்கு அனுப்பினார்கள். அவர் ரோமையில் இருந்தபொழுது லுக்குனம் மறைமாவட்ட ஆயர் போத்தினுஸ் உள்ளிட்ட எண்ணற்ற கிறிஸ்தவர்களை பேரரசன் மறைக்கலகத்தில் கொலை செய்தான். ஐரேனியஸ் லுக்குனம் பகுதிக்கு ஆயராக நியமிக்கப்பட்டார். இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆயராக பணியாற்றினார். மறைக்கலகத்திற்கு பிறகு நிலவிய அமைதியை பயன்படுத்தி மேய்ப்பு பணி சார்ந்தும் மறைபரப்பு பணி சார்ந்தும் திட்டமிட்டு சிறப்புடன் மறைமாவட்டத்தை வழிநடத்தினார். தப்பறைகளுக்கு எதிராக புனித ஐரேனியஸ் அவருடைய காலத்தில் நிலவிய சிந்தனைத்துவ கருத்துக்களுக்கு எதிராக தப்பறைக்கு எதிராக என்ற புத்தகத்தை எழுதினார். மேலும் இக்கருத்தின் தாக்கத்தை மட்டுப்படுத்த புதிய ஏற்பாட்டின் அதிகாரப்பூர்வ பதிப்புகள் உருவாக வழி செய்தார். கிறிஸ்தவர்களின் கடவுளும் பழைய ஏற்பாட்டின் கடவுளும் ஒன்றேயாம் என்னும் நம்பிக்கைக்கான இவருடைய ஆதரவு திருத்துதர்களை மேம்படுத்தியது. சிந்தனைத்துவத்துக்கு எதிரான இவருடைய எழுத்துக்கள் ஆயருடைய அதிகாரத்தையும் ஆதரித்தது. வெவ்வேறு நகரங்களின் ஆயர்கள் திருத்தூதர்களின் காலத்திலேயே அறியப்படல் என அவர் முழங்கினார். சிந்தனைவாதிகளின் செயல்பாடுகளை பற்றி துல்லியமாக தெரிவித்துவிட்டு பின்னர் அவர்களை எதிர்த்திருப்பதால் சிந்தனைவாதிகளை பற்றிய முக்கிய வரலாற்று ஆதாரமாக இவருடைய படைப்புகள் இன்றும் விளங்குகின்றது. அதேபோல இவருடைய காலத்தில் நாஸ்டிக் எனும் தப்பறை மிகுந்து காணப்பட்டது. தொடக்கத்தில் உருவமற்ற பொருள் ஒன்று இருந்தது. அதிலிருந்தே தெய்வத்தன்மையுடன் இருந்த ஒருவருடைய குறுக்கீட்டால் இவ்வுலகம் தோன்றியது என்பது நாஸ்டிக் தப்பறையின் சாராம்சமாகும். இதனை தவறு என நிரூபித்ததோடு மட்டுமல்லாமல் நூல்கள் எழுதி உண்மைத்தன்மையை பறைசாற்றினார். திரு அவையின் அதிகாரத்தையும் திருத்தந்தையின் அதிகாரத்தையும் நிலைநாட்ட கடுமையாக உழைத்தார்.
விண்ணகப் பிறப்பு. வெறுமனே விவாதம் செய்வதால் எல்லா நன்மைத்தனமும் நமக்கு கிடைத்துவிடாது என்பதனை புனித ஐரேனியஸின் வாழ்வு நமக்கு எடுத்துரைக்கின்றது. பேசுவதோடு மட்டுமல்லாமல் தவறுகளை விட்டொழித்து இரு பக்கமும் ஒருங்கிணைந்து இறைவன் தரும் உண்மையை தேடிப்பிடிக்கவும் தேடி பெற்றதை இழந்துவிடாது காப்பதும் தான் ஞானம் என்கிறார் புனித ஐரேனியஸ். திரு அவையில் பல்வேறு ஒழுங்குமுறைகள் உருவாவதற்கு இவருடைய பணிவாழ்வு காரணமாய் இருந்தது. இப்படிப்பட்ட ஐரேனியஸ் எப்பொழுது இறந்தார் என்பதை உறுதியாக கூற முடியவில்லை. இருப்பினும் செப்மிய செவேருஸ் அரசனுடைய கொடுங்கோல் ஆட்சியின் பொழுது ஏறக்குறைய கிபி இருநூறு அல்லது இருநூற்றி மூன்றாம் ஆண்டு இவர் மறைசாட்சியாக கொல்லப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.